அறிவியல் உண்மை: கடல் நீர் தடுப்பில் உலகின் முன்னோடி நாடு netherlands நாடு அறிவியலால் உருவாக்கிய சுவர்களால் இன்றும் வாழ்ந்தாடுகிறது. netherlands நாட்டில் இருபத்தி ஆறு சதவீதம் நிலப்பகுதிகள் கடல் மட்டத்துக்கு கீழே உள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு நிகழ்ந்த சுனாமி கடலெழும்பு பேரழிவுக்கு பிறகு அந்த நாடு டெல்டா ஒர்க்ஸ் எனும் உலகின் மிகப்பெரிய வெள்ளத்தடுப்பு திட்டத்தை உருவாக்கியது. சுமார் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரம் உள்ள தடுப்பணைகள் அவை. அந்த அணைகள் மற்றும் பிரபலமான ஓஸ்டர் ஷெல் டேகேரிங் தடுப்பணை ஆகியவை இதில் அடங்கும். இது ஒரு நவீனகால அதிசயம் எனும் பெயரையும் பெற்றது. இந்த கட்டிடக்கலை இல்லாமல் இருந்தால் நெதர்லாந்தின் ஐம்பது சதவீதம் நிலப்பகுதிகள் கடலில் மூழ்கியிருக்கும் என்பது உண்மை. இன்று netherlands எல்லா காலநிலை மாற்றம், கடல்மட்ட உயர்வு போன்ற சவால்களுக்கு தீர்வு காணும் முன்னோடியாக உலக நாடுகளுக்கு பாடமளிக்கிறது. அவர்கள் கட்டியது சுவர்கள் அல்ல, அது வாழ்வின் பாதுகாப்பு மற்றும் எதிர்காலத்தை வடிவமைக்கும் அறிவியல் அப்படிங்கிறது உண்மைதான்.